கூலி திரைப்படத்தை கூட வார் டூ திரைப்படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணது எங்களோட மிகப்பெரிய தவறு அப்படின்னு வார் டூ பட தயாரிப்பாளர் வந்து இப்போ ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு.
To be the biggest box office weekend in the history of Indian cinema. What happened?
Yeah. Uh, I mean, <clears throat> disappointment.
அது மட்டும் இல்லாமல் கூலி திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்கு. ஐநூறு கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணியிருக்கு. முதல் நாள்லேயே அந்த திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய வசூல் மழையை பொழிஞ்சது. ஆனால் வார் டூ திரைப்படம் அந்தளவுக்கு வசூல் பண்ணலை. இது எங்களுக்கு வந்து ரொம்பவே டிசப்பாயிண்டடாக தான் இருக்குது. நாங்கள் வார் டூ திரைப்படம் வந்து முதல் நாள்லேயே ஒரு நூற்றி முப்பது கோடி பக்கமாக வசூல் பண்ணோம் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் எண்பது கோடி பக்கம்தான் வசூல் பண்ணியிருக்கு. அதுக்கு வந்து முக்கிய காரணம் கூலி படத்துக்கு கூட நாங்கள் மோதினது தான். சோலோவாக ரிலீஸ் ஆகியிருந்தால் எங்களுக்கு கொஞ்சம் அந்த வசூல் வர்றதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் கூலி படம் வந்து ரொம்பவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, சூப்பராக பண்ணியிருக்கு அப்படின்னு வார் டூ பட தயாரிப்பாளர் வந்து பேசியிருக்காரு.
And I think exactly like that happened. War two. I mean, Coolie did very well. Let's be honest here. Even though the lifetime numbers right now are at, I mean, globally five hundred crores.
இதனால தான் பெரும்பாலும் எல்லோருமே தலைவர் படத்துக்கு கூட நம்ம மோத முடியாது அப்படின்னு சொல்லி தலைவர் படம் வரும்போது யாரும் படத்தை ரிலீஸ் பண்ணுறதில்ல. இருந்தாலும் ஒரு சிலர் சரி என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போமே, மோதி ஜெயிச்சு பார்ப்போமா அப்படின்னு தலைவர் படத்தை கூட ரிலீஸ் பண்ணுறாங்க. அதன் பிறகு பின்னாடி தான் வருத்தப்படுறாங்க. இதை முன்னாடியே யோசிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இவ்வளோ பெரிய நஷ்டம் ஆயிருக்காது. சரி, ஓகே, இனி அடுத்த தடவை அடுத்த படங்கள் ரிலீஸ் ஆகும்போது தலைவர் படத்தை கூட மோதுறதுக்கு எல்லாருமே கொஞ்சம் யோசித்து அதன் பிறகு முடிவெடுங்க. ஏன்னா பின்னாடி வருத்தப்படுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை.